வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, கேள்விகள் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேச போகிறேன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஐந்தறிவு ஜீவராசிகளுடைய உயர் பிறப்பாய் பிறந்த மனுஷன் நான் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிற நாள்லேருந்து விஞ்ஞான முன்னேற்றங்கள் விண்ண முற்ற அளவுக்கு சாதனை புரிஞ்சிட்டு வர இந்த காலகட்டம் வரை மனுஷ ஜாதி கண்டு வந்திருக்கிற வளர்ச்சி ரொம்ப அபாரமான வளர்ச்சியாக இருக்குது. இதுக்கு அடிநாதமாக இருக்கிறது அவங்களுடைய சிந்தனை திறன் அப்படிங்கிறது ஆடட் சிறப்பு. அதுக்கு ஆதாம் ஏவாள் மனசில் இந்த கனியை நான் சுவைச்சா என்ன அப்படிங்கிற கேள்வி உலகத்தில் பல கோலங்களுக்கு போடப்பட்ட புள்ளி. சூரியனை ஒரு பந்து அப்படின்னு நினச்சிட்டு விளையாட்டாக அதை எடுத்தா என்ன அப்படிங்கிற கேள்வி அனுமானுக்கு வந்ததுனால தான், அந்த கேள்வி வந்ததுனால தான் அவர் பறந்து போனார் அந்த பந்தை, சூரிய பந்தை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு புராணங்கள் நமக்கு சொல்லுது. மரத்திலேருந்து விழுந்த ஒரு கனி ஏன் கீழே விழுந்தது அப்படிங்கிற கேள்வி ஒரு புதிய விதியை சயின்ஸ் நமக்கு கொடுத்தது. ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான், மற்றும் ஒருவன் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான். நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான், இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான், வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப்போகிறான் அப்படிங்கிறதுக்கான சான்று மனுஷன் கேள்வி கேட்குற திறன் வச்சிருக்கிறதுனால தான். ஸோ பல விந்தைகளுக்கும் விசித்திரத்துக்கும் விடை சொல்ல வைக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேள்வியில் இருக்குது. தனக்கு உள்ள கேட்ட கேள்வி மெய்ஞானமாகவும், தனக்கு வெளியில் கேட்ட கேள்வி விஞ்ஞானமாகவும் பதில் வருது இல்லையா? அந்த ஆன்சர் பதில் சொல்கிறத மக்களுடைய மனசு மறுக்க முடியாது இல்லையா? ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. இந்த திருவிளையாடல் தருமி மாதிரி எல்லாரோட மனசுலையும் 1000 கேள்வி எப்போ பார்த்தாலும் எதிரொலிச்சுட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. தருமி கேட்ட கேள்வி அவனுடைய வறுமைக்கான ஒரு விடியலாக, ஒரு செழிப்பான வாழ்க்கைக்கு ஒரு சொல்யூஷனாக மாறுறதை நீங்கள் மறுக்க முடியாது இல்லையா? அதை நம்மளால் மறக்கவும் முடியாது. நக்கீரன் கேட்ட கேள்வி நம்ம தமிழுடைய செழுமையை கேட்குறது யாராக இருந்தாலும் தயக்கப்படாமல் கேட்குற வீரத்துடைய வெளிப்பாடாக இருக்கிறதையும் மறுக்க முடியுமா? இது மனித சமூகம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஆக வறுமைக்கு, வளமைக்கு, புலமைக்கு அப்படின்னு வாழ்க்கையுடைய எல்லா தருணத்திலையுமே வந்து கேள்வியே எழா வண்ணம் தேர்வாவது கேள்விகள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது இல்லையா? இது ஏன் இந்த கேள்வி வந்தது அப்படிங்கிற கேள்வியே வராமல் இருக்கிறது இந்த யதார்த்தம் தான். இந்த நாட்டாம கூட்டுற பஞ்சாயத்தில் கேள்விகள் தீர்ப்பையும் தீர்வையும் தரக்கூடியதாக இருக்குது. இந்த காணாமல் போன ஆடு கண்டுபிடிக்கப்பட்ட பஞ்சாயத்து ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த பக்கத்தூர் பொண்ணை கையை பிடிச்சி இழுத்த பஞ்சாயத்து ஒன்று இருக்குது. அந்த டைம்லலாம் கேட்ட கேள்வி எல்லாமே அதுக்கு பதில் சொன்னார் இல்லையா வடிவேல், அவர் சொன்ன பதில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நகைச்சுவைக்கு மீறின நல்ல தீர்ப்பாக இருக்குது. ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு வாழ்க்கை முடிஞ்ச ஒருத்தன் வந்து கடவுள்கிட்ட வந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மறுபடியும் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறான். அதாவது ஒரு ரீப்ளே மாதிரி, கிரிக்கெட் மேட்ச்சில் ரீப்ளே மாதிரி. இப்போ கடவுள் என்ன பண்ணுறாருனாக்கா, சரி ஓகே உனக்கு நான் அதை பண்ணுறேப்பான்னு சொல்லி அவன் லைஃப்பில் ட்ராவல் பண்ணின அந்த பாதையை வந்து காமிக்கிறார். பா இதுதான்ப்பா உன்னுடைய லைஃப் ஜேர்னின்னு. அப்போ இது இங்கே பார்த்தோன்னா எல்லா இடத்துலையுமே வந்து 4 கால் தடம் இருக்குது, 2 உன்னோடது, 2 என்னோடது அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அப்போது எப்போவுமே நான் உன் கூடயே நான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன், நீ வந்து என்னுடைய உண்மையான பக்தன் அப்படிங்கிறதுனால என்றைக்குமே உன்னை நான் கைவிட்டதே கிடையாது. ஸோ உன்னுடைய எல்லா சாதனைக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி எல்லாத்துக்குமே நான் உன் கூடவே ட்ராவல் பண்ணி வந்தது தான் காரணம் அப்படின்னு கடவுள் வந்து சொல்கிறார். அதாவது சந்தேகப்படுறது வந்து ஒரு சாபக்கேடு. இப்போ இந்த சந்தேகத்தோடையே அவன் வந்து அதை அப்படியே கூர்ந்து கவனிச்சுட்டு வந்தப்போ அவன் வந்து ஒரு விஷயத்தை கவனித்தான். கவனிக்கும்போது என்னாச்சுன்னா, அவன் வந்து லைஃப்பில் கஷ்டப்பட்ட காலங்கள் இருக்கு இல்லையா, அந்த கஷ்டப்பட்ட காலத்துக்கு எல்லாம் அடுத்தவன் நமக்கு ஹெல்ப் பண்ணுவானான்னு ஆறுதல் தேடி அலைஞ்சிட்டு இருந்த காலத்தில், ரொம்ப ரொம்ப சேலஞ்சாக சோதனைகள் நிறைய வந்த காலத்தில், ரொம்ப நெருக்கடி ஜாஸ்தியாக இருந்து ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்த சுச்சுவேஷன்ஸில் எல்லாமே அந்த பீரியடில் பார்க்கும்போது 4 காலுக்கு பதிலாக 2 கால் தான் இருந்ததாமா, ரெண்டே ரெண்டு தான் இருந்தது. அப்போ என்ன பண்ணான்னாக்கா, சரி இன்றைக்கி கடவுளை வந்து நம்ம கண்டிப்பாக கேள்வி கேட்டு லாக் பண்ணணும்னு டிசைட் பண்ணான். கடவுள்கிட்ட கேட்குறான், என்ன சாமி சோதனை காலத்துலலாம் என்னை விட்டுட்டு எங்கேயோ நீ போயிட்ட, எனக்கு துணைக்கு யாரும் இல்லாமல் நான் வந்து கஷ்டப்பட்டது இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு படம் மாதிரி வரைஞ்சி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இப்படி நீ வந்து என்னை பாதியில் விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லும்பொழுது, ஆக கஷ்டகாலம் வந்தால் கடவுளும் காணாமல் போயிடுவான் அப்படிங்கிற பழமொழிக்கு ஒரு உதாரண புருஷனை கண்ட பெருமை எனக்கு கிடைச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. என்னை நானே அந்த மாதிரி ஒரு உதாரண புருஷனாக பார்க்குறேன், ஏன்னா நீ என்னை கஷ்ட காலத்தில் விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு அவன் கடவுளை வந்து கிண்டல் பண்ணும்போது கடவுள் சொன்னாராம்மா, அட மடப்பயலே, விதண்டாவாதமான உன்னோட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் கேளு. உன்னுடைய கஷ்ட காலத்தில் துன்ப காலத்தில் ஒன்று தூக்கி சுமந்தது நான் தான்டா. அந்த 2 பாத தடம் இருக்கு இல்லையா, அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்து என்னோடது தான். நீ என்னுடைய முதுகில் நிம்மதியாக பயணம் பண்ணினேன், அதனால் அது வந்து உன்னுடைய கால் தடம் தரையில் பதியலை, ஏன்னா நான் தான் உன்னை சுமந்துட்டு இருந்தேன். சரி, எப்போ என்னுடைய கேள்விக்கு பதிலை சொல்லு அப்படின்னு கேட்டார்.
கஷ்டங்கள் துயரங்கள் வரும்போது ஏன் எனக்கு தர அப்படின்னு கேட்குறியே, நன்மைகள், புகழ், பணம், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து அப்படின்னு பல பல நன்மைகளை வந்து நான் உனக்கு தந்தப்போ ஏன் எனக்கு அப்படின்னு நீ என்னைக்காவது கேட்டிருக்கியான்னு கேட்டாராமா. ஸோ அந்த ஒய் மீ அப்படிங்கிற கொஸ்டின் வந்து நல்லது செய்யும்போது நீ கேட்கல, கெட்டது செய்யும்போது எனக்கு மட்டும் ஏன் இத்தனை நீ கொடுக்குற அப்படின்னு கேட்குறீ. ஸோ இந்த கடவுள் வந்துட்டு திருப்பி கேட்ட கேள்வி வந்து எதிர்கேள்வி அவனோட மனசை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. ஆமாம், மனுஷனுடைய கேள்விக்கு கடவுள்கிட்ட பதில் இருக்குது, கடவுளோட இந்த கேள்விக்கு மனுஷங்கிட்ட பதில் இருக்கா? சுயநலத்துடைய ஒட்டுமொத்த உருவமாக இந்த மானிட ஜென்மமே மாறி போனது தான் இப்போ இருக்கிற யதார்த்தமாக இருக்குது. அது வந்து சரியா? கேள்விகளை என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, கேள்விகள் பிரச்சனைகளுடைய தீர்வுக்கு கிடைக்கிற தீர்ப்பு. கேள்விகள் குழப்ப இருட்டில் ஒரு வெளிச்ச மின்னல். கேள்விகள் முன்னேற்றத்துடைய முதல் பாதை, ஃபஸ்ட் ரோடு. கேள்விகள் தெளிவான வாழ்க்கைக்கான தேடல்கள். கேள்விகள் வெற்றியாளர்கள் எழுதுகிற விருத்தப்பா. முருகன் ஔவையார்கிட்ட கேட்ட கேள்வி வந்து அரியது, கொடியது, பெரியது, இனியது அப்படின்னு வாழ்க்கையில் இருக்கிற நிறைய பரிணாமத்தை வந்து நமக்கு வந்து பட்டியல் போட்டது. அறிவுபூர்வமாக வாழ்க்கையை அணுகிறது எப்படி அப்படிங்கிறத நமக்கு வந்து அடையாளம் காட்டுது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு பிறப்போடைய பெருமையை அது பறைசாற்றலையா? கொடிது கொடிது வறுமை கொடிது அப்படின்னு உழைப்போடைய மேன்மையை உங்களுக்கு அது உறக்க சொல்லலையா? கொடிது கொடிது அன்பிலா பெண்டேர் அதனினும் கொடிது அவர் கையால் உண்ணல் அப்படின்னு மானத்தோட வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிற அந்த மானத்தினுடைய மதிப்பை வந்து உங்களுக்கு உணர்த்தலையா? கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று, ஆசை பிறந்தது அன்று, யாவும் நடந்தது இன்று. ஆண்டான் அடிமை மேலோர் கீழோர் என்பது மாறாதோ, அரசன் இல்லாமல் ஜனங்கள் ஆளும் காலமும் வாராதோ என்றொரு காலம் எண்ணியதுண்டு, இன்று கிடைத்தது பதில் ஒன்று அப்படின்னு நம்மளுடைய ஜனநாயகத்துக்கு வித்திட்டது பலரோட கேள்விதானே. அதை யாரும் மறுக்க முடியுமா? ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து விட்டால் அந்த உரிமைக்கு பெயர் என்ன? நினைத்தவன் அவளை மறந்து விட்டால் அந்த நிலைமையின் முடிவென்ன? பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அந்த பெண்மையின் நிலை என்ன? அடேங்கப்பா, கவிஞருடைய நான்கே கேள்வி, இந்த நாலே நாலு கேள்வி ஒரு காதலுடைய கதையை சிம்பிளாக கச்சிதமாக சொல்கிறது. ஸோ காதலுக்கும் கேள்விகள் தேவைப்படுது.
இசையமைப்பாளருடைய தத்தகார கேள்வி, அவர் டியூனில் கேட்குற கேள்விக்கு கவிஞருடைய பதில் பாடல் வரிகளாக வருது. ஸோ சங்கீதத்துக்கு தேவை சத்தமான கேள்வி, சந்தமான கேள்வி. என்ன செய்தான் என் தலைவன் அப்படின்னு வாக்காளருடைய கேள்வி ஒரு முறையான ஆட்சியை முன்மொழியக்கூட ஒரு விஷயமா இருக்குது. தம்பதியினருக்கிடையே வரக்கூடிய தர்க்கமான கேள்விகள் குடும்பத்தில் ஒரு குதூகலத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு அப்படின்னு கேள்வியை உன்னுடைய அலுவலக பணிகளில் நீ ஃபிக்ஸ் பண்ணிப்பாரு. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது இந்த கொஸ்டினை நீங்கள் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு அது ஒரு நல்ல முதலாளியும் தொழிலாளியும் சந்திக்கக்கூடிய செஸ் கேம் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கு விடை என்னென்னா, உனக்கு தன்னடக்கத்தை தரும், நாவடக்கத்தை தரும், பேராசையை பின்னுக்கு தள்ளும், மற்றவங்களை மதிக்க கற்றுக் கொடுக்கும், எல்லாத்துக்கும் மேலே வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை எடுத்து சொல்லி உனக்கு மனிதர்களை மனுஷங்களாக மதிக்கிற பண்பை கற்றுக் கொடுக்கும். கட்டிலில் தொடங்கி காட்டில் முடிகிற வாழ்க்கையினுடைய அனைத்து விடைகளும் முன்னால் பல கேள்விகளுடைய ஊர்வலம் இருந்துருக்கு. வேள்விகள் பல செய்ய கேள்விகள் பல வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். எஃப்எம்ல கூட சொல்கிறாங்க இல்லையா, கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் கேள்விகள் கரெக்டாக கேளுங்க. வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். மீண்டும் ஒரு தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.